கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசன் தன்னுடைய அன்பான மனைவி மரித்து போன உடனே அவளுக்கு ஒரு நல்ல கல்லறை அமைத்தான். அந்த கல்லறையிலே பளிங்குகளான ஒரே ஒரு பெரிய கல்லை வைத்து மூடி அடையாளத்தையும் பொறித்தான். அதன் பிறகு அரசனுக்கு அநேக மனைவிகள் இருந்தார்கள். சில வருடங்கள் கழித்து அவன் தன்னுடைய மனைவியின் கல்லறையை சுற்றி ஒரு நல்ல கட்டிடத்தை எழுப்பினான். அது ஒரு பெரிய பங்களா போல் வந்துவிட்டது. இன்னும் சில வருடங்கள் கழித்த பிறகு அந்த பங்களாவுக்கு அருகிலே அநேக கட்டிடங்களை கட்டி அந்த ஊர் பிற்காலத்திலே ஒரு பெரிய பட்டணமாக எழும்பிவிட்டது. அந்த பட்டணத்திலே அநேக காரியங்கள் காணப்பட்டன. பல பெருமை மிக்க செயல்கள் அங்கே செய்யப்பட்டன. அரசன் ஒருமுறை அந்த பட்டணத்தை சுற்றி பார்க்கும்போது அநேக கட்டிடங்கள், அநேக குடியிருப்புகள், அநேக விளையாட்டு மைதானங்கள் என்று அது விரிவாக்கம் செய்து பெரிதாக இருந்தது. ஆனால் அந்த நகரின் மையப்பகுதியிலே ஒரு பங்களா இருந்து அந்த பங்களாவுக்கு நடுவிலே ஒரே ஒரு கல் மட்டும் சம்பந்தமில்லாமல் இருந்தது. இதை எடுத்து தூர போடுங்கள் என்று சொல்லிவிட்டான். அப்படியே செய்தும் விட்டார்கள். அப்பொழுதுதான் ஒருவர் சொன்னார், அவருடைய மனைவி மரிக்கும் போது இருந்த நினைவுகள் காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக் கொண்டே வந்தது. இப்பொழுது அது முற்றிலும் நீங்கி போய்விட்டது. இதுதான் மனித வாழ்க்கை. நமக்கு அநேக நன்மைகளை செய்த அநேகரை மறந்து விடுகிறோம். நாம் கடந்து வந்த பாதைகளை மறந்து விடுகிறோம். மறதி என்ற ஒன்று நல்லதையும் மறக்கச் செய்கிறது, தீயதையும் மறக்கச் செய்கிறது. பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், தேவகுமாரன் நம்மை ரட்சித்திருக்கிறார். இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் பெறும்போது அவர் மீது வைத்திருந்த விசுவாசமும் அன்பும் எங்கே? இப்பொழுது நாளடைவிலே அவை கொஞ்சம் கொஞ்சமாக போய்விட்டதே. அநேகர் நாம் சுத்திகரிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறியிருக்கிறோம் என்பதை மறந்து இந்த உலகத்தின் பிள்ளைகளாய் அவர்களிலே ஒருவராய் போய்விட்டீர்களே என்று சொல்லி அங்கலாய்க்கின்றார். எபிரேயர் 3:13, உங்களில் ஒருவனும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றிக் கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம். நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை உறுதியாய் பற்றிக் கொள்ளாமல் சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து போய்க் கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியிலே பவுலப்போஸ்தலன் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள் என்று நினைவூட்டுகின்றார். நாம் தேவகுமாரனை பற்றிக் கொள்வோம். ஆதியிலே நாம் அவர் மீது கொண்டிருந்த அன்பை, நாம் ரட்சிக்கப்பட்ட காலத்தில் எழுந்த அந்த நம்பிக்கையை மீண்டுமாய் புதுப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்த எங்களை உணர்வுள்ளவர்களாக்கி உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்து உமக்கு நேராய் திருப்பிக் கொண்டீரே. உடைய ரட்சிப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். மீண்டும் நாங்கள் அதையெல்லாம் மறந்து பழைய வாழ்க்கைக்கு போய்விடாதபடிக்கு, உலகத்தோடு வாழ்ந்து விடாதபடிக்கு எங்களுக்கு உணர்வுள்ள இதயத்தை தந்து எங்களை உம்முடையவர்களாக காத்துக்கொள்ளும் உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.